நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வாகனம் யோகம் யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த வாகனம் யோகத்தை அறிந்து கொள்வதற்கு பல விதிகள் இருந்தாலும் இங்கே சில விதிகளை நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் துலாத்தில் உச்சமானால் அவர்களுக்கு பிரபல வாகனம் யோகம் ஏற்படும். அதேபோல் மகரத்திலேயே சனி பகவான் ஆட்சியாக இருந்தால் வாகன யோகம் உண்டு. அதேபோல் மூல திரிகோண ஸ்தானமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருந்தால் பல வாகனங்கள் அவர்களுக்கு உண்டு. அதேபோல் சனீஸ்வர பகவான் மிதுனத்தில் இருந்தால் பல வாகனங்கள் அவர்களுக்கு அமையும். அதேபோல் கடகத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் நிறைய வாகனங்கள் அவர்களுக்கு அமையும். அதேபோல் செவ்வாய் புதனுடனோ சந்திரனுடனோ சேர்ந்தாலும் அல்லது அவர் லக்னத்திற்கு கேந்திரமான இடங்களிலும் திரிகோண இடங்களிலும் அமர்ந்திருந்தாலும் அவர்களுக்கும் வாகன யோகம் உண்டு. அதேபோல் செவ்வாயோடு சனி பகவானோ அல்லது புதனோ சேர்ந்தாலும் அவர்களுக்கும் வாகன யோகம் உண்டு. அதேபோல் சனி பகவானும் சூரியனும் ஒன்று சேர்ந்து சிம்மத்திலேயே இருந்தால் அவர்களுக்கு வாகன யோகம் உண்டு. அதேபோல் மேசத்தில் குருவோ அல்லது சந்திரனோ அல்லது சுக்கிரனோ தனித்திருந்தால் மிக விலையுயர்ந்த வாகனம் அவர்களுக்கு அமையும். அதேபோல் சனி பகவான் மிதுனத்திலும் புதன் துலாத்திலோ அல்லது மகரத்திலோ அல்லது மேசத்திலோ அல்லது கடகத்திலோ அமர்ந்திருக்க அந்த இரு கிரகங்களோடு சுபகிரகங்கள் கூடியிருக்க சுக்கிரன் மகரத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு விலையுயர்ந்த பல வாகனங்கள் அமையும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.